இப்போ நம்ம வந்து பஞ்சபாண்டவர் மலையில் வந்து இருக்கோம் இது பஞ்சபாண்டவர் மலையில் இது வந்து ஒரு கல்வெட்டு இது வந்து பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டு ராஜராஜ சோழன் காலத்தை சேர்ந்த கல்வெட்டு இந்த கல்வெட்டு என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ராஜராஜ சோழன் கீழ் பணியாற்றி கொண்டிருந்த லாடராஜ அப்படின்ற ஒரு ராஜா வீரசோழன் அவருடைய மனைவி லாட மகாதேவியுடன் என்ன பண்றாரு அப்படின்னா படுவூர் கோட்டத்து பெருந்திமிரி நாட்டில் உள்ள திருப்பான்மலை அவர் கோயில வந்து சாமி கும்பிட வந்து அவர் வந்து வர்றார் அப்போ வரும்போது என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த ஊரை சேர்ந்தவங்க எல்லாரும் அவர்கிட்ட வந்து வந்து அந்த அம்மா ராணி கிட்ட வந்து கேட்கறாங்க என்ன கேக்குறாங்க அப்படின்னா கூரக்கண்பாடி கற்பூர விலை வந்து இந்த கோயிலுக்கு வந்து தர்மமா கொடுத்துட்டு இருந்தாங்க இப்ப வந்து அந்த தர்மத்தை வந்து நிறுத்திட்ட காரணத்தால் கோயில வந்து நடத்துறதுக்கு கஷ்டமா இருக்குது அதனால் நீங்க திருப்பி அந்த கூரக்கம்பாடி கற்பூர விலையை வந்து தர்மமா இந்த கோயிலுக்கு கொடுக்கணும் வந்து யார்கிட்ட சொல்றாங்க வீர சோழன் கிட்ட போய் சொல்றாங்க இதுவரைக்கும் வந்து கூரக்கம்பாடியுடைய கற்பூர விலை வந்து இந்த கோயிலுக்கு தர்மமா கொடுத்தது வந்து நிறுத்திட்டாங்க திருப்பி இதை நீங்க கொடுத்து தர்மத்தார் நிலை நாட்டணும் அப்படின்னு சொன்னப்போ இவர் என்ன பண்றாரு அப்படின்னா வீர சோழன் யார் அப்படின்னா ராஜராஜ சோழனுக்கு கீழே வந்து பணியாற்றிக் கொண்டிருந்த ஒரு சிற்றரசன் தான் வீர சோழன் அவர் என்ன பண்றாரு அரியூர் என்ற கிராமத்து தலைவன் அவன் பேர் என்ன வீர சோழ இது மாதிரி நான் வந்து ஒரு சாசனம் சொல்றேன் அதை வந்து கல்வெட்டில் வந்து சாசனமா நீங்க வந்து செதுக்கணும் அந்த வீர சோழ லாடப் என்ன பண்றாரு திருப்பான்மலை கண்மையுடன் இணைந்து இந்த கல்வெட்டு வந்து அவர் வந்து செதுக்கிறார் இந்த கல்வெட்டில் என்ன சொல்லி இருக்குது அப்படின்னா கூரக்கண்பாடி கற்பூர விலை அந்த விலை விலையும் வந்து என்ன அப்படின்னா தர்மமாக இந்த ஊருக்கு இந்த கோயிலுக்கு கொடுக்கப்பட்டு விட்டது இந்த தர்மத்தை வந்து கெடுப்பவருக்கு வந்து கங்கை முதல் குமரி வரை இருப்பவர்கள் செய்யும் பாவங்கள் அனைத்தும் அவர்களை போய் சேரும் அப்படின்றார் அதாவது அந்த கூரக்கண்பாடி கற்பூர விலைக்கு அதை யார் தவறாக பயன்படுத்தினாலோ அதற்கு எதிராக செயல்பட்டாலோ அவர்களுக்கு வந்து இந்த கங்கையில இருந்து குமரி வரை வாழ்றாங்கல்ல அவங்க செய்யற பாவங்கள் அனைத்தும் அவங்கள போய் சேரும் அப்படின்னு சொல்றாரு ஆனா இந்த தர்மத்தை வந்து கடைபிடிப்பவர்கள வந்து என்ன பாவம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்னுடைய தலையையே அவங்களுக்கு வந்து இதுவா தரேன் அதாவது தலையால அவங்களுடைய பாதங்களை தாங்குவேன் அப்படின்னு வந்து யார் சொல்றா அப்படின்னா வீரசோழன் வந்து சொல்றாரு அதை வந்து கல்வெட்டில் வந்து செதுக்கியிருக்காங்க இந்த கல்வெட்டு வந்து யார் சொல்கிறா அப்படின்னா ராஜா ராஜா சோழனுக்கு கீழே இருந்த ஒரு சிற்றரசன் வீர சோழன் தான் இதை வந்து சொல்றாரு